ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، فاقصص القصص لعلهم يتفكرون. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: أفضل الجهاد كلمة حق عند سلطان جائر، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, சுதந்திர போரில் முஸ்லிம்களுடைய பங்கு என்கிற தலைப்பை நாம் இன்று ஆய்வு செய்கிற போது, வரலாற்று புத்தகங்களிலே இந்த இருபதாம் நூற்றாண்டினுடைய விடுதலை போர் சம்பந்தமான வரலாறுகள் தான் பதிவில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து பல செய்திகளை நாம் புத்தகங்களில் பார்க்கலாம். இல்லை என்று சொன்னால் கொஞ்சம் முன்னால் சென்று சிப்பாய் கழகத்திலிருந்து நாம் சுதந்திர போரை தொடங்குவார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் மிகச் சரியான வரலாறு என்பது மறைக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபை உலகத்தின் நேர்வழிக்காக அல்லாஹ் இறக்கிய அனுப்பிய அந்த வேதத்தை அல்லாஹ் வரலாறுகள் பல அதிலே அல்லாஹ் ஏற்பட்டது, அதிலே அல்லாஹ் பதித்துள்ளான். குர்ஆனில் நீங்கள் பார்க்கலாம், பல சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்கும். ஏன் ஒரு ஒரு வழிகாட்டக்கூடிய வேதத்திலே போதனைகள் இருக்கலாம், சட்டங்கள் இருக்கலாம், தத்துவங்கள் கூட இருக்கலாம், வரலாறுகள் சம்பவங்கள் ஏன் இடம்பெற வேண்டும் என்று சொன்னால், வரலாறை நாம படிப்பதும் நமக்கான ஒரு பெரிய படிப்பினை தான். வரலாற்றை நாம் வாசிப்பதும் நம்முடைய ஈமானிய சுவாசம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா வரலாற்றை சொல்லுகிற போது ஃபகுசுசில் கஸஸ, நாயகமே மக்களுக்கு நீங்கள் வரலாற்றை எடுத்துரையுங்கள் என்று சொல்கிறார். சில சம்பவங்கள் எல்லாம் அல்லாஹ் சொல்லிவிட்டு இதிலே அறிவாளிகளுக்கு படிப்பினை உண்டு என்று கூட அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ ஏன் அப்படி அல்லாஹ் சொன்னாண்டா, காலப்போக்கிலே சில வரலாறுகள் மறைக்கப்பட்டுவிடும், சில சம்பவங்கள் புத்தகங்களிலிருந்து எடுக்கப்பட்டுவிடும். இப்படியே போச்சுன்னு வைங்களேன், ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எந்த புத்தகத்திலேயும் பாட புத்தகத்திலே முஸ்லிம்களின் சுதந்திர பங்கு என்பது இல்லாமலே போயிடும்.
ஏதோ முஸ்லிம்கள் இந்த நாட்டிற்கு எங்கிருந்தோ தஞ்சம் புகுந்த மக்களைப் போல அதிலே சித்தரிக்கப்பட்டுவிடும். ஆனால் இந்த இந்தியாவினுடைய மண்ணில் மண்ணின் மைந்தர்களாகத்தான் முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது இஸ்லாம் இந்தியாவிலே வந்ததோ அன்றிலிருந்து இன்று வரை, கியாமத் வரை இந்தியாவிற்கென முஸ்லிம்களின் மக்கள் தொகை, பாப்புலேஷன் என்பது தொடர்ந்து இருந்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ சுதந்திரத்திற்கான ஒரு ஒரு வேட்கை, ஒரு ஆர்வம் எப்பொழுது வந்தது என்று பார்த்தால் மிகச் சரியான செய்தியின்படி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழிலே தொடங்கியது. வங்காளத்தின் சிங்கம் என்று சொல்லப்படக்கூடிய சிராஜுத்தௌலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான் வியாபார நிமித்தமாக உள்ளே புகுந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சியை பிடிக்க நினைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டார்கள். அவங்களுக்கு லைசன்ஸ் தரப்பட்டுச்சு, நீங்கள் வியாபாரம் செஞ்சு கொள்ளலாம் என்று. இப்ப கல்கத்தாவினுடைய அந்த துறைமுகத்தின் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் ஆட்களை இறக்கியதும் இராணுவத்தை கொண்டு வந்ததையும் பார்க்கிற போது இவருக்கு தோன்றிவிட்டதாம், இவர்கள் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் போல தெரிகிறது. முஸ்லிம்கள் அரபு நாட்டிலிருந்து வியாபார நிமித்தமாக இந்தியாவிற்கு வந்தார்கள். அவர்கள் நாட்டை பிடிக்கவில்லை, மக்களின் மனதை அவர்கள் ஆக்கிரமித்தார்கள், நற்குணங்களை கொண்டு, அழகான தன்மைகளை கொண்டு. ஆனால் இவர்கள் உள்ளே வந்த கொஞ்ச நாளில் இங்கு இருக்கக்கூடிய அந்த உற்பத்திகள், இங்கே இருக்கக்கூடிய அந்த பசுமைகளை பார்த்ததும் நாட்டை கைப்பற்ற வேண்டும், நாட்டிலே நம்முடைய ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று ஆசை கொண்டார்கள். அதற்கான வியூகம் அமைத்தார்கள். அதை புரிந்து கொண்ட சிராஜுத்தௌலா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் முதன் முதலாக எதிர்த்தார்கள். சொல்லப்போனால் அதுதான் முதல் போர் என்பதாக நமக்கு உண்மையான வரலாறு பேசுகிறது. அந்த நேரத்தில் ஆங்கிலேயர்கள் சிராஜுத்தௌலாவை எதிர்த்து அவரை வீழ்த்திய பிறகுதான், அவரை மரணிக்க செய்த பிறகுதான் அவர்கள் தைரியமாக உள்ளே புகுந்தார்கள். அதன் பின்பு மைசூரில் இருந்த அந்த இரண்டு சுல்தான்கள், தந்தையும் மகனும், ஹைதர் அலி அண்ட் திப்பு சுல்தான், இந்த இரண்டு பேரும் ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார்கள். அதுவும் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே, ஆயிரத்தி எட்நூத்தி சில்லறையில. இது பதினெட்டாம் நூற்றாண்டு சிராஜு தௌலாவுடைய காலம் என்று சொன்னால், அதை அடுத்து இவர்களின் காலம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாமிய வீரர்களும் தீரர்களும் இஸ்லாம் அவர்களுக்குள் விதைத்த அந்த ஒரு துணிச்சல் என்ன அப்படின்னா, அநியாயத்திற்கு எதிராக ஒரு வார்த்தை சொல்வதும் கூட சிறந்த ஜிஹாத் என்று சொல்வார்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஃதலுல் ஜிஹாதி கலிமத்து ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயிரின், அநியாயக்கார அரசனுக்கு முன்னிலையில் உண்மையை பேசுவது, எடுத்துரைப்பது. அந்த வகையில ஒவ்வொருத்தராக நாம பார்க்கலாம். மன்னர்கள் பரம்பரையில பகதூர் ஷா கடைசியாக வந்த முகலாய மன்னர் அல்லாஹு அக்பர் மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். தனது எண்பத்தி இரண்டு வயதிலே அவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்டார்.
அவர்களை சிறைபிடித்து ரங்கூனிலே பர்மாவில் அவர்களை சிறையில் அடைத்தார்கள். வயது முதிர்ந்த நிலை, அவருக்கே தெரியுது நாம் அங்கிருந்து போறோம், நம்மளை சிறையில வச்சே சாகடிச்சிருவாங்க, மறுபடியும் இந்தியாவுக்கு வர முடியாது என்று தெரிந்த அவர் இந்தியாவிலிருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்து சென்றார், தன் மண்ணறையில் அதை போட வேண்டும் என்று. நாட்டுப்பற்று என்பது மனிதர்களுக்கு அவசியம், அதை நாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம். அங்கே சென்று அவரை அந்த மண்ணறையில் அவருடைய மண்ணோடு அவரை புதைக்கப்பட்டது. அதற்கு பின்பு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இராணுவத்தை அமைத்த போது அவருடைய மண்ணறையிலிருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்து தன் வாளில் அவர்கள் அதை அடைத்து வைத்து சொன்னார்கள், இந்த மகான்களிடத்தில் இருந்த தியாகம் இப்பொழுது நம்மிடத்தில் கொஞ்சம் இருந்தால் கூட நாம் எதிரிகளை சாதாரணமாக வீழ்த்தி விடலாம் என்று சொன்னார்களாம் நேதாஜி. அதே போல ஜவஹர்லால் நேரு அவர்கள் அந்த மண்ணறையில் சென்று சொன்னபோது, உங்களுக்கு எங்களுடைய இந்தியாவில் ஆறு அடி மண் உங்களுக்கு இடம் கொடுக்கப்படவில்லை, ஆனால் இப்பொழுது உள்ள இந்தியாவினுடைய ஆறு கோடி மக்களின் உள்ளத்தில் நீங்கள் வாழ்கிறீர்கள் என்று சொன்னார்கள். இப்படியெல்லாம் இஸ்லாமிய மன்னர்களுடைய அந்த தியாகமும் மிகப்பெரிய போற்றத்தக்கதாக இருந்தது. அதே போல செல்வந்தர்கள் தனவந்தர்களுடைய தியாகமும் கொஞ்சம் நஞ்சமல்ல. தியாகம் என்பது வெறுமனே வாளெடுத்து போரிடுவது மாத்திரமல்ல, நிதி என்று வந்துவிட்டால் நிதி கொடுக்க வேண்டுமே. அந்த நேரத்தில் முஸ்லிம்கள் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல பொருளாதார நிலையில் வாழ்ந்தார்கள். கப்பல் பல வைத்திருந்தார்கள், கம்பெனிகள் பல வைத்திருந்தார்கள், ஃபேக்டரிகள் தொழிற்சாலைகள் பல வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் அவருடைய உதவிகள் தாராளமாக இருந்தது. ஃபக்கீர் முகமது சேட் என்பவர்கள் மிகப்பெரிய தன்னுடைய கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் அந்த கப்பலுக்கான சதம் வஉசிக்கு கப்பலுக்கான உதவியை செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து ஒவ்வொன்றையும் நாம் பார்க்கலாம். அதே போல உலமாக்களின் பங்கு, ஆலிம்கள் தொலை வைப்பார்கள், பயான் செய்வார்கள் என்று மட்டும் ஒரு குறுகிய சிந்தனையோடு நாம் இருக்கிறோமே, அதிலிருந்து வெளியிலே வந்து பார்க்கிற போது ஆலிம்கள் அந்த காலத்தில், காரணம் குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் அநியாயத்திற்கு எதிராக நாம் நிற்க வேண்டும் என்கிற அந்த வார்த்தைகள் நிறைய இருப்பதால், அகிம்சை வழி என்பது ஓகே, அதை நாம மறுக்கல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தான் அவருடைய வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. ஆனாலும் ஒரு ஒரு துணிச்சல் என்பதும் வீரம் என்பதும் அவசியம் இருக்க வேண்டும். ஒரு முஃமின் கோழையாக இருக்க முடியாது என்று சொல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படின்னா உலமாக்களும் அந்த வகையில் அவர்கள் சுதந்திர போரில் பங்கெடுத்தார்கள். எத்தனையோ பேர், சுப்ஹானல்லாஹ், ஒவ்வொரு ஆலிம்களும் அந்த நேரத்துல எல்லா ஜும்ஆ மேடைகளிலேயும் சுதந்திரம் என்பதை குறித்து தான் பேச்சு நடைபெற்றது. அதே போல அந்த நேரத்தில் இருந்த ஆலிம்கள் கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட ஃபத்வாக்களை கொடுத்தார்கள். ஆங்கிலேயர்களின் கம்பெனிகளில் வேலை பார்க்கக்கூடாது என்று, ஆங்கிலேயர்கள் அணியக்கூடிய ஆடையை அணியக்கூடாது என்று, அதுபோல ஆடை அணிந்து ஒரு கல்யாணத்திலே மாப்பிள்ளை அமர்ந்தால் ஆலிம்கள் அந்த கல்யாணத்திற்கு செல்ல மாட்டார்கள். கதர் ஆ கதர் ஆடை உடுத்தினால் மட்டுமே செல்வார்கள். அந்த ஆடைக்கு கதர் ஆடை என்று பெயர் வைத்ததே முஸ்லிம்கள் தான். கதிர் என்று சொன்னால் கண்ணியமான ஆடை. இன்னைக்கும் பாருங்க, அந்த ஆடையை உடுத்திட்டு வரக்கூடிய நபருக்கு ஒரு ஒரு மரியாதையை நாம கொடுக்கிறோம். என்ன காரணம்? கதிர் அப்படின்னு சொன்னா மரியாதை. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர்ன்னு சொல்றோமே, அதிலிருந்து வந்ததுதான் கதர் ஆடை என்பது. அப்ப கதர் ஆடையை உடுத்துவதை அவசியம் என்றார்கள். அதுபோல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர்விடுவது வாஜிப் என்று கூட ஃபத்வா கொடுத்தார்கள். எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜிஹாத் என்பது ஃபரதாக இருந்துச்சோ அதுபோல ஒரு கட்டம் இந்தியாவில் வந்தது. அப்பொழுது இந்திய உலமாக்கள் ஃபரது என்பதாக அவர்கள் ஃபத்வா கொடுக்கிறார்கள். இன்னும் பல வகையான ஃபத்வாக்கள். இது என்ன ஒரு பெரிய அதை அது மட்டுமல்லாமல் அவர்கள் போரிடவும் செய்தார்கள். ஷேகுல் ஹிந்த் மஹமூதுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்திய சுதந்திரத்திற்கு எதிராக போரிட்டதனால் அவரை மால்டா என்கிற அந்த சிறையில் அவர்கள் அடைக்கப்பட்டு இரும்பு கம்பியை நெருப்பிலே காய்ச்சி அவருடைய இடுப்பின் பகுதியில் வைக்கப்பட்டு இடுப்பு பகுதியிலே சதையே இல்லாமல் ஆனது. அப்படியே ஒடுங்கி போய் ரொம்ப நாளாக அது மறைக்கப்பட்டிருந்தது. தன்னுடன் சிறையில் இருந்த ஹுசைன் அகமது மதனி ரஹிமஹுல்லாவுக்கு மட்டும்தான் அந்த செய்தி தெரியும். பின்னர் அவர்கள் வஃபாத்தான பிறகு குளிப்பாட்டுகிற போது மக்கள் பார்க்கிறார்கள், இடுப்பு பகுதியில் ஒத்த சதை இல்லை, அப்படியே பொசுங்கி போய் இருக்குது. அவ்வளவு தியாகங்கள் மஹமூது மஹமூதுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி. ஒரு கட்டத்தில் டெல்லியில் உண்டான ஒரு பிரதான சாலையில் ஒவ்வொரு மரங்களிலேயும் ஆலிம்களுடைய அந்த சடலங்கள் மையத்தாக, அதாவது சடலம் சடலமாக தொங்கியது என்று வரலாறு பேசுகிறது. மிக தெளிவான வரலாறு, மறைக்கப்படவும் இல்லை. ஆனால் இன்று எப்படி இருக்கிறது? கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கப்பட்டு ஒரு ஒன்று ரெண்டு பேர் மட்டும் லேசா அப்படி அவரு இவர் அப்படின்னு அப்படி பேச்சோடு பேச்ச. அன்னைக்கு ஒரு பத்திரிகையில் நான் படிக்கிறேன், அப்படியே பல பேர் திருப்பூர்லேருந்து கா கொடிகாத்த குமரன் எல்லாம் ஒத்துக்கொள்கிறோம். ஆனாலும் முஸ்லிம்களுடைய பெயர்கள் அப்படி லேசாக கருவேப்பிலை நம்முடைய உணவுல கிடக்கிற மாதிரி ஒரு ஓரமாக கிடக்குது. பெ பெருங்கொண்ட பெயர்கள் கிட்டத்தட்ட இந்தியா கேட்டில் தொண்ணூற்றி அஞ்சாயிரத்தி முந்நூறு பேருடைய பெயர்கள் பதிக்கப்பட்டிருக்கு. சுதந்திரத்தில் உயிர் நீத்த தியாகிகள் என்று தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி முந்நூறு பேர். அதுல அறுபத்தி ஓராயிரத்தி சில்லறை பெயர்கள் இஸ்லாமியர்களுடைய பெயர்கள். மூன்றிலே ரெண்டு பகுதி. என்னமோ கல்லிலையாவது வச்சிருக்காங்களே கல் மனசு படைத்தவர்கள். ஆனால் உண்மையில நாம பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய வரலாற்றில் நாம் இந்த மண்ணுக்காக வேண்டி, மண்ணின் விடுதலைக்காக வேண்டி பெரும் கொண்ட போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. அதனால சொல்லக்கூடிய நிகழ்ச்சி என்ன, நம்முடைய படிப்பினை என்னன்னா, நீங்கள் உண்மையான வரலாற்றை படியுங்கள். பிள்ளைகளுக்கு நாம் அதை எடுத்து சொல்ல வேண்டும். அது ரொம்ப அவசியம். காரணம், காலப்போக்கில் என்னென்னமோ நடக்கிறது. ஓட்டு திருட்டு நடக்கிறது, அது நடக்குது, இது நடக்குது. இன்னும் போற போக்க பார்த்தா என்னன்றே தெரியல. குறைஞ்சபட்சம் நாம் இந்த நாட்டிலே வாழ்ந்தவர்கள், நாட்டினுடைய ஒரு விடுதலைக்காக போரிட்டவர்கள் என்றாவது தெரியட்டுமே. வல்ல நாயன் நம்முடைய முன்னோர்களுடைய தியாகங்களை கபூல் செய்து நாட்டிலே எல்லா சுபிட்சங்களையும் வளங்களையும் தந்தருள்வானாக. எல்லோருக்கும் நிம்மதியான வாழ்க்கையை தந்தருள்வானாக. எல்லோருக்கும் பிடித்தமான ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் மத்தியிலும் மாநிலங்களிலும் அமைத்து தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.